ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். மேலும் பூதனை, சகடாசுரன் போன்ற அரக்கர்களை எல்லாம் குழந்தையை கொன்று வர வேண்டும் என்று ஏவிவிட்ட கஞ்சனின் முயற்சிகள் அத்தனையும் தோல்வியிலேயே முடிந்தது. எத்தனை பலம் வாய்ந்த சக்தியாக இருந்திருந்தாலும் பரம்பொருளாகிய இறைவன் நாராயணர் முன் நிற்க முடியுமா என்ன? இறை சக்தியை பற்றி உணர்ந்திராத மூடர்கள் படிப்பறிவு மிகுந்த இந்த காலத்திலும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். கண்ணன் என்றும் கிருஷ்ணன் என்றும் ஆயர்பாடி வாசிகளால் அழைக்கப்பெற்ற திருமால் அவர்களோடு சேர்ந்து கானகம் சென்று ஆடு மாடுகளை மேய்த்து வந்தார். கானகத்திலே காளிங்கன் என்ற பாம்பானது தனது கொடிய விஷத்தால் ஆடு மாடுகளை கொன்று வந்தது. கண்ணன் அந்த பாம்பை அடக்கி அதன் மீது நின்று நர்த்தனம் புரிந்தவராய் காளிங்கனை கடலுக்குள் அனுப்பி வைத்தார். முந்தைய பிறவிகளில் தாங்கள் செய்த புண்ணியம் மற்றும் தவ பயனால் இப்பிறவியில் கோபியர்களாகவும் ஆயர்களாகவும் பிறந்திருந்தோர்களின் இல்லங்களுக்கு எழுந்தருளினார் கண்ணனாகிய திருமால். வெண்ணெய் நெய் போன்றவற்றை திருடி உண்பதைப் போல பல லீலைகள் புரிந்தும் கஞ்சனினால் ஆயர்களுக்கு ஏற்பட்ட ஆபத்துக்களிலிருந்தும் அவர்களை காப்பாற்றி வந்தார். இந்நிலையில் கஞ்சனுக்கு புதிதாக ஒரு எண்ணம் தோன்றியது. விநாசகாலே விபரீத புத்தி என்பதைப் போல கண்ணனை மதுராவிற்கு வள வரவழைத்து தந்திரமாக கொன்றுவிட வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டினான் கஞ்சன். உன்னுடைய வாழ்வு முடிய போகிறது என்று விதி கஞ்சனை பார்த்து சிரித்தது. கண்ணன் மீது பக்தி கொண்ட அக்ரூரரை அழைத்து தாங்கள் கோகுலம் சென்று கண்ணனையும் மற்றும் நந்தகோபர்களையும் மதுராவிற்கு நான் அழைத்ததாக கூறி கூட்டி வாருங்கள் என்று ஆணையிட்டான். அக்ரூரரும் கோகுலம் சென்று பலராமன், கண்ணன் மற்றும் கோகுலத்தோர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு மதுராவிற்கு வந்தார். கஞ்சன் தன்னுடைய அரண்மனை நுழைவாயிலில் கண்ணனை கொல்வதற்காக பலம் வாய்ந்த மல்லர்களையும் தனது பட்டத்து யானையை நிறுத்தி வைத்திருந்தான். ஆயிரம் யானைகளின் பலங்கொண்ட குவாலயா பீடம் என்கின்ற கஞ்சனின் பட்டத்து யானையை கண்ணன் கணப்பொழுதில் கொன்றுவிட்டார். தன்னோடு எதிர்த்து வந்த பலம் வாய்ந்த மல்லர்களையும் கண்ணனால் கொல்லப்பட்டனர். உலக உயிர்கள் அனைத்தையுமே படைத்த பரம்பொருளாகிய இறைவனை இயல்பில்லாத மனிதன் என்று நினைத்து அவருக்கு எதிராக செயல்புரியும் மதிகெட்டவர்களை என்னவென்று சொல்வது?
கஞ்சனால் அனுப்பப்பட்ட படைகள் அத்தனையும் கண்ணனால் அழிக்கப்பட்ட பின்பு கஞ்சன் கண்ணனோடு நேருக்கு நேர் வந்து போரிடலானான். இறுதியில் கஞ்சனுடைய மார்பிலே உட்கார்ந்திருந்து அவனுடைய குடலை பிடுங்கி எறிந்து கஞ்சனை வதம் செய்தார் கண்ணன். பின்பு கஞ்சனால் சிறை வைக்கப்பட்டிருந்த தேவர்களையும் கண்ணனது தாய் தந்தையர்களான தேவகி மற்றும் வாசுதேவரையும் கஞ்சனின் தந்தையான உக்ரசேனரையும் விடுதலை செய்து மதுராபுரியை உக்ரசேனருக்கு பட்டம் சூட்டி அரசாள வைத்து எல்லோர்களுக்கும் நல்ல விதமான அறிவுரைகளையும் கூறிவிட்டு கோகுலம் எழுந்தருளினார் கண்ணன். அப்பொழுது கஞ்சனின் மாமனாகிய ஜராசந்தன் என்பவன், என்னுடைய மருமகனை கொன்ற கண்ணா, உன்னை விடமாட்டேன் என்று கூறி படைகளோடு வந்து எதிர்த்தான். அப்பொழுது கண்ணனாகிய திருமால், இந்த ஜராசந்தன் என்பவன் பீமனால் கொல்லப்பட வேண்டியவன், நாம் கொல்வது சரியல்ல என்று கருதி நேராக கடலுக்குள் சென்று அங்கு துவாரகை, அதாவது துவரையம்பதின்னு சொல்லக்கூடிய அங்கே பெரிய பட்டணத்தை அமைத்து அங்கிருந்து ஆட்சி புரியலானார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.